நானா ஓ நானே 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 நானா. தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம், நாட்டுக்குத்தான் தோள் கொடுப்போம். கலை வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கிராமிய கலை வளர்ப்போம். உலகின்ற நேரத்தில் உற்சாகம் கொண்டு நானே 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 நானா ஓ நானே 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 நானா. தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம், நாட்டுக்குத்தான் தோள் கொடுப்போம். கலை வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கிராமிய கலை வளர்ப்போம். உழுகின்ற நேரத்தில் உற்சாகம் கொண்டு பாடி மகிழ்ந்திட பாட்டுமை உண்டு. செய்கின்ற வேலையில் களைப்புகள் தீர இயல்பான பாட்டிலே நெட்டுமை உண்டு. கூடி மங்கையர் கைகள் தட்ட கும்மி நல்ல பாட்டுக்கும் குறைகளும் உண்டோ. கிராமந்தோறும் பண்டிகைதான், திரும வேடிக்கைதான், ஊரெங்கும் கூத்துக்கத்தான், ஆட்டமட்ட கொண்டாட்டதான். கலாச்சார பண்பாடுகள் கலைகளில் கொண்டு வந்தான். இதிகாச இலக்கியங்கள் கதைகள் கற்று தந்தான். தானே நானே நானே நானா ஓ நானே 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 நானா. தகுதுகிறோம் திகுதுகிறோம் தாளா செய்ய தையத்தோம் தை. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. இந்த நிகழ்விற்கு வந்திருந்து நம்ம எல்லாம் சிறப்பித்து தன்னுடைய அனுபவத்தை ஒரு கும்மி பாடலாக பாடி நிகழ்ச்சியை துவக்கி வைத்த ஐயா பத்திரையன் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்றோம். அடுத்த நிகழ்வாக 2 மாத காலம் இங்கு பயிற்சி எடுத்து அரங்கேற்றம் செய்ய இருக்கின்ற குழந்தையினுடைய கால்களுக்கு சலங்கை அணிவித்தல் நிகழ்ச்சி. மரியாதைக்குரிய மூத்த ஆசிரியர் அருணாச்சலம் ஐயா அவர்களை சலங்கை அணிவிக்குமாறு அன்போடு பணிகின்றோம். அதே போல ஆயிரக்கணக்கான பேருக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்து மத்திய அரசின் மூலம் பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கின்ற ஐயா பத்திரையன் அவர்களை சலங்கை அணிவிக்க வருமாறு அன்போடு பணிகின்றோம். பள்ளியினுடைய தாளாளர் அவர்களை சலங்கை அணிவிக்குமாறு அன்போடு பணிகின்றோம். மூத்த உறுப்பினர் மரியாதைக்குரிய பழனிசாமி அவர்களை சலங்கை அணிவிக்குமாறு அன்போடு பணிகின்றோம்.